மிகச்சிறப்பான முறையில் இந்த மேடை அதிர நிகழ்ச்சி நடத்திய திருவண்ணாமலை பெரிய மேளம் குழுவினருக்கு நம்முடைய கைதட்டலை தெரிவித்து பாராட்ட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவர்களை கௌரவிக்கிற அடிப்படையில் மேடைக்கு ஆர் குமார் அவர்களையும், சக்திவேல் சுப்பிரமணியம் அவர்களையும், எஸ் ஏ காதர் அவர்களையும், ஏ பழனி அவர்களையும், பத்மநாபன் அவர்களையும், ராபர்ட் தமிழ்ச்செல்வி அவர்களையும், கீதா ஆறுமுகம் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அவர்களையும், பொதிகை சிவக்குமார், குளங்கள் பிரகாஷ், பவித்ரா மேடைக்கு போயிருங்க. பனை சக்திவேல், தா சசிகலா, தா காளிதாஸ், சக்திவேல் மேடைக்கு வந்துருங்க. எல்லாரும் மேடைக்கு வந்துருங்க. எல்லாரும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் கௌரவிக்கிற அடிப்படையில் பயனாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எல்லாத்துக்கும் பண்ணிருங்க. மேடைக்கு பொதிகை சிவகுமார் மேல போயிருங்க. போயிருங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு போட்டுருங்க. ஏன்னா அந்த பயனாடை கொடுக்குறவங்க வரிசையை கொடுத்துருங்க உங்களுக்கு. ஆ சக்தி வேலை அவ்வளவுதான்.
நன்றி நன்றி. அரங்கம் அதிர அதிர இவர்களின் பெரிய மேல நிகழ்வு நடைபெற்றது.
அடுத்து திரை இசை கலைஞர் பாடகர் வேல்முருகன் பங்கேற்கும் கோவை விஷால் பாபுவினுடைய நினைத்தாலே இனிக்கும் இன்னிசை நிகழ்ச்சி இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நடைபெறும். திரை இசை கலைஞர் பாடகர் வேல்முருகன் பங்கேற்கிற கோவை விஷால் பாபுவினுடைய நினைத்தாலே இனிக்கும் இன்னிசை நிகழ்ச்சி அடுத்த நிகழ்ச்சியாக நடைபெறும். திருவண்ணாமலை பெரிய மேளம் நம்முடைய நெஞ்சங்களை எல்லாம் குலுக்கி எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் சொல்லி நல்லா நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துருங்க.
ஏங்க ஒரு இடத்துல உட்காருங்களேன். சும்மா சும்மா எத்தனை நேரம் தான் போடுவீங்க?
நான்காம் ஆண்டு திருப்பூர் பொங்கல் திருவிழா பெரிய மேளம் உங்களது மேளம் திசையெங்கும் முழங்கட்டும் என்று வாழ்த்துகிறோம்.
ஒன்றா அங்கேயே போய் உட்காந்து வேண்டியது குடும்ப
வாழ்க பல்லாண்டு.
ஒன்றா அங்கேயே போய் உட்காந்துக்கோ, இல்லை இங்கே வந்து.
நன்றி கலைஞர்களே, நன்றி.
பெரிய மேளம் குழுவினருக்கும் நன்றி. அதே போல அவர்களை கௌரவித்த சிறப்பு செய்த அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி அடுத்து திரை இசை கலைஞர் பாடகர் வேல்முருகன் பங்கேற்கும் நினைத்தாலே இனிக்கும் கோவை விஷால் பாபுவினுடைய நினைத்தாலே இனிக்கும் இன்னிசை நிகழ்ச்சி.
சிறப்பு செய்த.
ஆ.
யாரு?
மீண்டும் நன்றி கலைஞர்களே, நன்றி. அடுத்த நிகழ்வு திரை இசை கலைஞர் பாடகர் வேல்முருகன் பங்கேற்கும் கோவை விஷால் பாபுவின் நினைத்தாலே இனிக்கும் இன்னிசை நிகழ்ச்சி. நினைத்தாலே இனிக்கும் இசைக்குழு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து
அன்பிற்குரிய பெரியவர்களே,
பொங்கல் நிகழ்ச்சி.
வருகிற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை தமிழக அரசு, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை, பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து வழங்குகிற இருபத்தி இரண்டாவது திருப்பூர் புத்தக திருவிழா பிரம்மாண்டமான ஏற்பாடுகளோடு நடைபெறவிருக்கிறது.
அது எப்போ?
இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அறிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள் பங்கேற்கவிருக்கிறார்கள். வருகிற இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நூத்தி ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு தமிழகத்தினுடைய பல்வேறு பதிப்பாளர்கள், விற்பனையாளர்கள் பங்கேற்கிற மிக பிரம்மாண்டமான புத்தக திருவிழா வருகிற இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறவிருக்கிறது.
அதான்
மாலை நிகழ்ச்சியும் காலை நிகழ்ச்சியும், அங்கே மாணவர்களுக்கு காலை நிகழ்ச்சியும் மாலை கலை நிகழ்ச்சிகளும் பட்டிமன்றம் கருத்தரங்கம் என்கிற அளவிலே நடைபெறவிருக்கிறது.
அப்பத்தான் இந்த இது திருப்பதி திருப்பதிக்கு போய் புக் பண்ணிக்கிறாரு.
இந்த நிகழ்விலே நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள், திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். அதே போல நம்முடைய இரா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களும், ஓசை காளிதாஸ் அவர்களும்,
ம்.
முனைவர் கவிதாசன் அவர்களும், நெறியாளர் இரா விஜயன் அவர்களும், பேராசிரியர் சிவகாசி ராமச்சந்திரன் அவர்களும், கவிஞர் யுகபாரதி அவர்களும், பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களும், கவிதா ஜவஹர் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டு கருத்துரை வழங்க இருக்கிறார்கள். பட்டிமன்ற நிகழ்ச்சியிலே பங்கேற்கவிருக்கிறார்கள். எனவே நடைபெறுகிற புத்தக திருவிழா நிகழ்ச்சிக்கு அனைத்து பெருமக்களும் திரளாக வந்து பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை, திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து வழங்குகிற இருபத்தி இரண்டாவது திருப்பூர் புத்தக திருவிழா நிகழ்ச்சி வருகிற இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. காங்கேயம் ரோடு வேலன் ஓட்டல் வளாகத்தில் நடைபெறுகிற நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு நடைபெறுகிற பல்வேறு தமிழகத்தின் தலை சிறந்த படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், எழுத்தாளருடைய படைப்புகள் அங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் அங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். அனைவரும் வந்து வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புத்தக திருவிழா குறித்த ஒரு காணொளி.
நிறுத்தி நடக்க வைக்கிறேன். இப்படிக்கு புத்தகம். நினைத்தாலே இனிக்கும் இசைக்குழுவானது கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களிலும் நாடு கடந்து வெளிநாடுகளிலும் ஐயாயிரத்திற்கும் அதிகமான இசை நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறார்கள். இவர்கள் மேடைக்கு, நம்முடைய மேடைக்கு மிகவும் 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 பழக்கமானவர்கள். இசை குடும்பமாக வாழ்ந்து வருகிறார்கள் நம் திருப்பூரை சேர்ந்தவர்கள்.
மஞ்சுளா சிஸ்டர் வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். உங்களுக்கும் இரவு வணக்கம். நலம். நலம். திருப்பூர் பொங்கல் திருவிழா.
செம்மொழி பாடல் திரையிடப்படுகிறது.
இந்த லைவ் செல்லுலேயே தான் போடுறதுங்க, லேப்டாப் இல்லை. இல்லை, செல்லு தான்.
ஆ?
ஸ்கிரீன்ல தெரியுறோம் பாரு.
ஆ?
ஸ்கிரீன்ல தெரியுறோம்.
ஆ. வாங்க. பையனை வேற மேலே ஏத்தி விட்டானுங்களா?
சரி சரி சரி.
அந்த பையன் உளுந்துற போறாங்க வேற, அந்த உடஞ்சிச்சா லேடி.
ஆ.
தம்பி பேடை மட்டும் உள்ள கொஞ்சம் ஏத்து.
அதான்.
அவன் தம்பி மானிட்டர்
அதான் விழுந்துட்டானா அப்புறம் தெரியும். ஆ.
ஃப்ரண்ட்ல தான் வருது, ஃப்ரண்ட்ல இருக்குது, பேக்ல அது டோட்டலா அது ஓகே. அந்த அந்த மானிட்டர் மட்டும்.
ஒரு அறிவிப்பு.
ஆமாம் சிஸ்டர், குறுக்கா வச்சு தான் எடுத்திருக்கிறேன். இது ஒரு புது அப்டேட் இப்போ தான் வந்திருக்கேன்.
ஆ ஓகே ஓகே. அது கீபோர்ட்.
தீக்ஷா போர்டு மட்டும் பாருங்க. Volume okay.